சோ வோல்ட்டுமானி வாசிப்பு என்று சொன்னா களத்தின் முடிவிடங்களுக்கு இடையிலான களத்தின் முடிவிடங்களுக்கு இடையிலான அழுத்த வித்தியாசம். சோ இதை வந்து இ கமா ஆர் என்று சொல்லி போடுறேன். சரியா? சோ முதலாவது விஷயம், வோல்ட்டுமானி வாசி அம்பியர்மானி வாசிப்பு பூஜ்ஜியமாகும் போது அம்பியர்மானி வாசிப்பு பூஜ்ஜியமாகும் போது இந்த ஆறுக்குரிய பெருமானம் என்ன? இந்த சுற்றுக்குள்ள மின்னோட்டம் ஓடக்கூடாது. இந்த சுற்றுக்குள்ள மின்னோட்டம் ஓடக்கூடாதுன்னு சொன்னா ஆறை வந்து என்ன பெருமானத்துக்கு மாத்தி இருப்பாங்க? மாறும் தடை என்ன பெருமானம்? நோட் பண்றது டைமா? ஆ சரி, ஓகே, கேட்டால் தரப்படும். இதுல என்ன நோட் பண்றது? சின்ன சின்ன விஷயம். சரியா? என்ன செஞ்சிருப்பாங்க? முடிவிலியாக வந்து மாத்திருப்பாங்க. செஞ்சு கொண்டு வந்துதான் இந்த நோட் பண்ண டைம் கேட்டால் செஞ்சு கொண்டு வந்து இந்த கடாயிரம் அவனத்தை நோட் பண்ணி எடுக்கிறது தானே. முடிவிலியாக மாற்றப்படுகின்ற போது இதுக்கு குறுக்கே விழுகின்ற அழுத்தம் என்னத்தின் அழுத்தமா இருக்கும்? இதுக்குள்ளால மின்னோட்டம் இல்ல. சும்மாவே நம்ம தெரியும் போல்ட்டு மானிக்குள்ளால மின்னோட்டம் ஓடுறது இல்ல, இதுக்குள்ளால மட்டும்தான் ஓடிக்கொண்டு இருந்தது, இதுக்குள்ளால மட்டும்தான் ஓட்ட நடந்தது. அதுவும் இல்லைன்னு சொன்னால் இந்த நிலை எந்த நிலை என்று சொன்னால் ஐ வந்து பூஜ்ஜியமாகின்ற நிலை. மேலுக்கும் ஐ இல்ல கீழுக்கும் ஐ இல்ல, பூஜ்ஜியமாகக்குள்ள வோல்ட்டு மானியானது அந்த கல அழுத்தத்தினை காட்டும். சோ கல அழுத்தம் வந்து என்ன? ரெண்டு வோல்டேஜ். சரியா? இது வந்து ரெண்டு வோல்டேஜ். அதை என்ன கண்டுட்டீங்களா? கண்ண வோல்ட்டுமானி வாசிப்பு பூஜ்ஜியமாக்குறேன்னு சொன்னால் வோல்ட்டுமானி வாசிப்பு கல முனைவுகளுக்கு இடைப்பட்ட அழுத்தம். கல முனைவுகளுக்கு இடைப்பட்ட அழுத்தம் என்ன? We Saman E minus I R. So இது பூஜ்ஜியம் ஆயிடுச்சு என்று சொன்னால் இ சமன் I R. இ வந்து ரெண்டு வோல்டேஜ். ஸோ ஆம்பியர் மானி வாசிப்பு ஒரு ஆம்பியர் ஆமா, ஒரு ஆம்பியர் தர ஆர். ஆர் சமன் ரெண்டு ஓம். லைட்டா ஆர் சமன் ரெண்டு ஓம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு தடையை செட் பண்ணி இருப்பாங்க. சரியா? ஒரு ஆம்பியர் வார மாதிரி தடையை செட் பண்ணியிருப்பாங்க. இவரும் வந்து ரெண்டு ஓம், இவரும் வந்து ரெண்டு ஓம் வார மாதிரி செட் பண்ணி விட்டுருக்காங்க. என்ன? சரி, அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாவது.